Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்னா, வலைதளத்தில் இலவச வருமானம் பார்க்குற ஒரு சோம்பேறியின் கதைன்னு சொல்லலாம். அவரை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். அவர் யார் உங்களுக்கு நல்லா தெரியும். காலையில் எந்திரிக்கிறாரு, அப்புறம் தலையை அப்படியே களைச்சுட்டு பேசுகிறாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாங்கள்லாம் நல்லா தான் இருக்கிறோம். நாங்கள்லாம் உழைச்சி சாப்பிட்றோம், அதனால் நல்லா இருக்கிறோம். நீங்கள் வந்து இலவச வருமானம் பார்த்துட்டு இன்னும் நல்லாவே இருக்கிறோங்க. அதனால் மக்களோட பணத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற நீங்கள் இன்னும் நல்லாவே இருக்கிறீங்க. இவரோட காபீஸ் என்னென்னா, காலையில் எந்திரிக்கிறது, அப்புறம் அந்த குழந்தைன்னா குழந்தைய காட்டி ஒரு வீடியோ போடுறது, வீட்டில் சமையல் கட்டு இருந்துச்சுன்னா அதை சுற்றி தான் வீடியோ இருக்குது. இப்படி பார்க்குற ஆளுகளுக்கு வருமானம் எப்படியோ எப்படி ஒட்டுதுன்னு தெரியல. காலையில் நானும் பார்க்குறேன், ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வருமானம் வரமாட்டேங்குது தான் என்னோடய ஆதங்கம். அதுக்காக இவரோட வருமானத்தை பார்த்து நான் வயிறெரியல. அதாவது இந்த மாதிரி வருமானம் பார்க்குறது உடம்புல எப்படி ஒட்டுதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் கார் எடுத்துக்கிறாரு. இந்த கார் எப்படி எடுத்தாருன்னா, மக்களாகிய மக்களோட பணத்தில் தான், அதாவது இலவச வருமானத்தில் தான். உழைச்சோம், கஷ்டப்பட்டோம், வேலை செய்யலை. ரெண்டாவது ஒரு சோறு சோறுங்கிறாரு. எல்லோரும் சோறு சோறுங்கிறது எல்லோரும் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சோறு வாங்கலாம். ஆனால் இவங்க வீட்டில் மளிகை சாமான் இது வரைக்கும் எல்லா பொருளுமே இந்த வலைதளம் மூலமாக தான் வந்துட்டு இருக்குது. வேலை வேலைக்கு போயெல்லாம் இவருக்கு வரவே கிடையாது. இவர் வந்து பெருமையாக சொல்லலாம். அப்புறம் இவர் பார்த்தீங்கன்னா காமெடிங்கிற பேரில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கல்யாணம் அப்படின்ட்டு ஒரு மொக்கையை போட்டுக்கிறாரு. எதுக்காக இந்த வீடியோ போட்டுக்கிறான்னா, நான் ஆல்ரெடி காலையில் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணால் அது வைரல் ஆகணும். நாம் எந்த வீடியோ போட்டாலுமே பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது, நான் பேசும்போது எதிர்க்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அதை பற்றி கவலை இல்லை. அதாவது சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். எப்படி இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் சப்போர்ட் ஆகுதுன்னு எனக்கு உண்மையாக புரியல. கேட்டால் என்றது ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஐயாயிரம் சப்ஸ்கிரைப்ட்டு வாக்குவாதம் பேசுவார். நம்பர் ஒன் நம்பர் டூம்பார். நம்பர் டூ ஆக்கிறவன் நம்பர் ஒன்றுக்கு வரல, நம்பர் ஒன்னாக இருக்கிறவர் கடைசி இடத்துக்கு வரல. அதுக்கு தன்னம்பிக்கை தான் காரணம். ஆனால் இவரோட வீடியோ வந்து த ஒரு தனித்தத்துவமான வீடியோன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்மளுக்கு சொல்லுவார், தனி தத்துவமான வீடியோ போட்டு நல்லா டெவலப் ஆகும் பாரு. நான் போடுறது தனித்தத்துவமான வீடியோ. அதாவது இவரோட வீடியோ நான் சொல்ல கிடையாதுங்க. நம்ம வீடியோவெல்லாம் போய் பாருங்கள். இன்னொரு பக்கம் போய் செலவு பண்ணி போய் வீடியோ எடுப்பேன். ஆனால் இவரோ வீட்டுக்குள்ளே கார் எடுப்பார், வீட்டில் சமையல் கட்டுருந்தால் முக்கால்வாசி அந்த வீடியோ பார்த்துருக்கு. எப்படி இந்த மாதிரி இலவச வருமானம் இவர்களுக்கெல்லாம் உடம்புல ஒட்டுருந்து இல்லை. காலையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறாங்க, அந்த வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, அதெல்லாம் தாங்கி வேலை செஞ்சு மாத வருமானம் பார்க்குறாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் எடுத்துக்கிறாரு, ஜாலியாக ஒரு வீடியோ போடுறாரு, ஒரு பத்து பாஞ்சு வீடியோ போடுறாரு. அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவார்.
ஆனால் இவர் நாலு வருஷம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டா அப்படிங்கிறாரு. எதில் கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியல. ஒரு கம்பெனிக்கு போயோ ஒரு வேலை செஞ்சோ ஒரு கூ கூலி வேலைக்கு போயோ அதெல்லாம் கிடையாது. வலைதளத்தில் உட்காந்துட்டு பேசி பேசி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாரு. இவரோட வீடியோலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு நிமிஷம், ஒன்றரை நிமிஷம், மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணுமா? ஆனால் யோசிக்க வேண்டியது மக்கள். இந்த மாதிரி வந்து இலவச வருமானம் பார்க்குற ஆளுக்கா வந்து இன்றைக்கி வந்து வலைதளம் வந்து முன்னோக்கி போயிட்டு இருக்குது. நாம் பேசும்போது அது வந்து கருத்து வேறு சொல்லுவாங்க. அதாவது கருத்துங்கிற பேரில் அறுத்துட்டு இருக்கிறாரு. மொத்தத்தில் இவர் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வீடியோ போடணும். மொத்தத்தில் மொத்தத்தில் இவரோட வீடியோ வந்து சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பெருமையாக இல்லைங்க. வீட்டை சுற்றி வருமானம் பார்த்துட்டு இருக்கிற, இலவச வருமானம் பார்த்துக்கிட்டா ஒரு சோம்பேறி தான் இவர். வீடியோ திறந்தாலே இவர் மூஞ்சி தான் வருது. என்ன பண்ணுறதுங்க, கால கொடுமை. இந்த மாதிரி வீடியோவெல்லாம் பார்த்து தொலைஞ்ச வேண்டியதுக்கு யோசிக்க வேண்டியது மக்கள்.